வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் ukraine Russia conflict சார்ந்த ஒவ்வொரு அப்டேட்ஸை பற்றி தான் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். ukraine ரஷ்யாக்குள்ள போர் ஆரம்பிச்சு என்னையோட இருபத்தி ஆறு நாட்கள் ஆகுது. இந்த இருபத்தி ஆறாவது நாள் சார்ந்து ukraine அதிபர் ஸெலன்ஸ்கி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை மொத முறையாக உலகத்துக்கு சொல்லியிருக்காரு. அவர் இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தேர்டு வேர்ல்டு வார் அப்படின்ற விஷயத்தை பற்றி பெருசாக பேசாம தான் இருந்தார். ஆனால் இப்போது அதை பற்றியும் சொல்லியிருக்காரு. அதாவது ரஷ்யாவோடு ukraine தொடர்ந்து அமைதி பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க எவ்வளோ முயற்சி பண்ணுது, அந்த குறிப்பிட்ட பேச்சுவார்த்தைகள் ஒரு இடத்துல அமைஞ்சா கூட அதில் சுமூகமாக தீர்வு எட்டப்படுறது கிடையாது. இது சாதாரணமான விஷயத்துக்கு வழிவகுக்காது, மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுத்துடும். இங்கே இப்படி சொல்றாரு. ஆனால் மற்ற நிகழ்வுகளில் பேசுகிறப்ப ரஷ்ய வீரர்களாக சரணடைஞ்சிருங்க, எங்கள் மண்ணை விட்டு தெரிச்சு ஓடிடுங்க, இதுக்கப்புறமும் நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அது இதுன்னு வீராவசமாக பேசுகிறாரு. இது ரெண்டுத்துல எதை எடுத்துக்கிறது? ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு எதிராக பேசிக்கிட்டே இருந்தார் அப்படின்னா இந்த ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கார்ல தேர்ட் வேர்ல்டு வார் சம்மந்தமாக, இது சம்மந்தமான பயமும் அதிகமாகிட்டு தான் இருக்கும். ஏன்னா அவர் கொஞ்சம் வாயை மூடினாதான் புட்டின் கொஞ்சமாச்சும் கீழே இறங்கி வர முடியும். ஆனால் ஸெலன்ஸ்கி இப்போ வரைக்கும் மௌனம் சாதிச்ச மாதிரி தெரியலையே, எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருக்காரு. எந்த ஈவெண்ட்டுக்கு போனாலும் அங்கே மொதல் ஸ்பீச்சாக இவரது தான் இருக்குது. இது பார்த்தாலும் யூஎஸ் காங்கிரஸாக இருக்கட்டும், யூரோப்பியன் யூனியனாக இருக்கட்டும், அவ்வளோ ஏன் இஸ்ரேல் பார்லிமெண்ட்டாக இருக்கட்டுமே, அது வரைக்கும் பேசுகிறாரு. பேசுகிற இடத்துல ரஷ்யாவை வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் வெளியே வந்து இது போல் ஸ்டேட்மெண்ட்டே விடுறாரு. தேர்டு வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகிடும், பார்த்துக்குங்க, உடனடி தீர்வு காண்றதுக்கு russia முயற்சிக்கணும், அப்படின்னா ப்ராப்ளம் பெருசாகும், அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. முரண்பாட்டு மூட்டைகளின் ஒட்டுமொத்த ஸ்வரூபமாக தான் ஸெலன்ஸ்கி இருக்காரு, அதில் மாற்று கருத்தே இல்லை. ukraine தரப்பில் என்ன சொல்கிறாங்க பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தபடியாக russia தரப்பில் என்ன சொல்கிறாங்க அதை பற்றியே பார்த்துடலாம். இந்த ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்ல செர்ஜி லவ்ரோவ், அவர் இப்போ ஓப்பனாக போட்டு அடிச்சிருக்காருங்க. என்ன நடந்துட்டு இருக்குன்ற ஃபேக்டை அப்படியே சொல்லியிருக்காரு. அதாவது புட்டின் கிட்ட பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்ட்டு ஸெலன்ஸ்கி அழைப்பை விடுத்தாரு. அந்த அழைப்பை புட்டின் ஒரு மனதாக ஏற்றுக்கிட்டாரு. இதெல்லாம் வேணாம், போர் தொடுத்து ஃபுல்லாக காலி பண்ணுங்க அப்படிலாம் சொல்லாமல் ஸெலன்ஸ்கி என்ன கேட்டாரோ அதுக்கு அப்படியே புட்டின் இறங்கி வந்தார். அதனோட விளைவாக தான் இப்போ தொடர்ந்து அமைதி பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸெலன்ஸ்கி தரப்புலேருந்து நிறைய நிபந்தனைகளை முன்வைக்கிறாங்க. எல்லா நிபந்தனையும் செயல்படுத்தக்கூடிய நிபந்தனைகளை russia பார்க்கல. அதுவும் இல்லாமல் இந்த நேட்டோ சம்மந்தமாலாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை பற்றிலாம் ukraine சொல்லுதான் இந்த தலைவர்களாக வேணும்னு சொல்லிட்டு. ஆனால் ரஷ்யாவோட மெயின் ஃபோக்கஸே இந்த நேட்டோ உள்ளே வரக்கூடாதுன்றது தான். இதுலேயே இவங்க ஒரு சில விஷயங்களை தளர்த்தங்களாக கேட்கவே இதுதான் ரஷ்யாவுக்கு பெரிய கடுப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஸோ யுக்ரைனோட எல்லா நிபந்தனைகளையும் இந்த பேச்சுவார்த்தைகளில் ரஷ்யாவால் ஏற்க முடியல. அதனால தான் இப்போ வரைக்கும் அமைதி ஒப்பந்தம் கையெழுத்திடப்படலைன்னு லவ்ரோ சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, ukraine அதிகாரிகள் எல்லாரும் சுயாதீனமாக சிந்திச்சு ஒரு விஷயத்தை பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் அவங்க அப்படி பண்ணுறதில்ல. அமெரிக்கா என்னென்னலாம் சொல்லுதோ அதை செய்கிற கைப்பாவையாக மட்டும்தான் இவங்க இருக்காங்கன்னு ஒரே போடா போட்டு அடிக்கிறாருங்க.
ஏன்னா ukraine மட்டும் சொந்தமாக யோசிக்கிற நாட்டவர்களாக இருந்திருந்தாங்க அப்படின்னா, அந்த அரசு அதிகாரிகள் இருந்திருந்தாங்க அப்படின்னா முதல் சுற்று பேச்சுவார்த்தை நடந்துச்சுல அப்போவே தீர்வு எட்டப்பட்டிருக்குமா. ஆனால் இவங்க இறங்கி வந்தாலும், ukraine அஃபிஷியல்ஸ் இறங்கி வந்தாலும் அமெரிக்கா இறங்கி போகிறதுக்கு விட மாட்டுதான். இதை பண்ணு அதை பண்ணு அவங்களுக்கு ஃபுல்லாக ஆர்டரை கொடுத்துக்கிட்டே இருந்து இப்போ வரைக்கும் கலவரம் பெருசாக மாறுறதுக்கு யூஎஸ் காரணமாக இருக்கான். சரி, ஆனது ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ கூட மேற்குலக நாடுகள் கூட தொடர்பை ஏற்படுத்ததான் விரும்புகிறோம். யாரு? russia. ஓகேவா? இந்த விஷயத்த சொல்றது நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர். ஆனால் மேற்குலக நாடுகள் எங்களை நட்பு நாடாக பார்க்கவே மாட்டுது. முடிஞ்ச அளவுக்கு எங்கள் மேலே பொருளாதார தடைகளை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நாங்கள் மட்டும் எப்படி அவங்க நட்புணர்வோடு பார்க்க முடியும்? இந்த கான்ஃப்ளிக்டெல்லாம் கடந்தும் கூட russia மேற்குலக நாடுகள் கூட கை கோர்க்க தான் தயாராக இருக்குது. ஆனால் அவங்க அதை புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. லவ்ரோவோட இந்த ஸ்டேட்மெண்ட் மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட். மேற்குலக நாடுகள் கொஞ்சம் இறங்கி வந்தாலே இந்த கான்ஃப்ளிக்ட் முடிவுக்கு வந்துடும் போல இருக்கு. ஆனால் ஒரு பக்கம் அமெரிக்கா விடுற மாதிரி தெரியல, அமெரிக்கா பின்புலத்தில் இருக்கிற பல மேற்குலக நாடுகளும் சாதாரணமாக விடுற மாதிரி தெரியல. ஆக்சுவலாக இந்த ukraine கள நிலவரம் இருக்குல்ல, அது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா மேற்குலக நாட்டு ஊடகங்களில் ஒரு செய்தி வெளியிடப்படும். இதுவே இந்த ஆசிய தரப்பு ஊடகங்கள் இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா அதே செய்தி வேற மாதிரி வெளியிடப்படும். இதுதான் இப்போதைக்கு இருக்க மிகப்பெரிய ஒரு தலைவலியே. இந்த ஆயுதங்கள் இருக்குல்லங்க, அதை பார்த்து பயப்படுறத போக இந்த ஊடக செய்திகள் இருக்குல்ல, இதை பார்த்து பயப்படுற நிலைமைக்கு பல மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா இதுவும் இப்போ முக்கியமான ரோல் பிளே பண்ணிக்கிட்டு இருக்கு. கரெக்டான தகவல்களை கொண்டு போய் சேர்க்கறதுல அவ்வளோ இடர்பாடுகள் இருந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த பேச்சுவார்த்தைகளாக தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குல்ல யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில, இந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமான முழு முதற் உண்மையான தகவல்கள் தான் வெளியே வருதான்னு கேட்டிங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி மட்டும்தான் ஓப்பனாக சொல்கிறதா இருந்தா. மற்றபடி நிறைய தகவல்கள் உள்ளேயே மழுங்கடிக்கப்பட்டுருது. அதில் தப்பித்தவறி ஏதாவது தகவல் வெளியே வருது அப்படின்னா அதை அப்படியே மேனிப்புலேட் பண்ணியே வெளியிட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பத்து செய்தி ஊடகங்கள் ஒரே செய்தியை பத்து விதமாக வெளியிடுறாங்க அப்படின்னா மக்கள் குழப்பம் அடைவாங்களா அடைய மாட்டாங்களா? இதுதான் இப்போதைக்கு இருக்க மிகப்பெரிய தலைவலியாக பார்க்கப்பட்டு இருக்கு. அதில் ஒரு தலைவலியாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடந்த நிகழ்வை சொல்லலாம். அதாவது அங்கே என்ன நடந்துச்சுன்னு முழு முதற்கட்டமாக தெரியல. ஆனால் அரை தகவல் மட்டும் தான் வெளியே வந்துச்சு. அந்த அரை தகவலை உண்மையானு தெரியாமல் இப்போ இருக்க சூழ்ந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட தகவல் என்னன்னா, இந்த போலந்து பார்டரில் முத வாட்டி நடந்துச்சு பார்த்தீங்களா யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில அமைதி பேச்சுவார்த்தை. இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சு அந்த டைம்ல இந்த பேச்சுவார்த்தையில கலந்துகிட்டு இருந்த ukraine அதிகாரிகள் குழுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரஷ்ய உளவாளி இருந்திருக்காராம். அந்த உளவாளி யாருன்ற தகவலை இந்த ukraine பாதுகாப்பு குழு இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க தெரியப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த குறிப்பிட்ட உளவாளியை எல்லாம் ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. அவர் தப்பியோட முயற்சி பண்ணதாகவும் அதனால நாங்கள் சுட்டு கொன்னோம் அப்படின்னும் ukraine ஊடகங்கள்ல பெரிய செய்தி வலம் வந்துச்சு. அந்த ஒட்டுமொத்த நாட்டோட ஊடகத்திலையும் பிரதான செய்தியே இதுதான் சொல்லலாம். ஆனால் இந்த ஒரு தகவலை இப்போ வரைக்கும் உறுதிப்படுத்தவே இல்லை. யாரு? ரஷ்யன் கவர்மெண்ட் தரப்புலேருந்து உறுதிப்படுத்தலை.
ஸோ இது மாதிரி தான் சொல்கிறேன், நான் ஜஸ்ட் உதாரணத்துக்கு சொன்னது உங்களுக்கு செய்தி. இது மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ளே நடக்குது பேச்சுவார்த்தைகள் சார்ந்தோம். ஆனால் அது வெட்ட வெளிச்சமாக முழு முதற் தகவலாக வெளியே வந்து சேர்றதில்லை. ஸோ இதுலேயே மக்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது எவ்வளோ பெரிய கான்ஃப்ளிக்ட்னு. இந்த உக்ரைனில் இப்போ ரஷ்ய ராணுவத்தோட பிரதான குறியே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மரியோபோல் அப்படின்ற நகரம் தான். இந்த நகரத்தில் தாக்குதல் நடத்துறதை முன்னிட்டு இந்த ரஷ்ய இராணுவத்தோட தலைமை அதிகாரி ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் வார்னிங் கொடுத்தாரு. இது போல் இன்னைக்கு அதிகாலை ஐந்து மணி வரைக்கும் மட்டும்தான் உங்கள் எல்லாருக்கும் டைம், இதுக்கு மேலே நீங்கள் இந்த குறிப்பிட்ட பகுதியிலிருந்து வெளியே வந்து ரஷ்ய இராணுவத்துக்கிட்ட சரணடையாமல் போயிட்டீங்க அப்படின்னா எங்களோட தாக்குதல் விஸ்வரூப தாக்குதலாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நாங்கள் தாக்குனதை விட மோசமான தாக்குதலை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும், அது இதுன்னு வார்னிங் கொடுத்தாரு. ஓப்பனாக வார்னிங் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ரஷ்ய இராணுவ தரப்பு. ஆனால் அஞ்சு மணின்றது ஐந்தே கால் ஆகுது, ஐந்தரை ஆகுது, ஆறு மணி வரைக்கும் போகுது. யுக்ரைன் இராணுவத்திலேருந்து ஒருத்தர் கூட வந்து சரணடையலை. இதனால் கடுப்பான ரஷ்ய இராணுவம் அவங்களோட தாக்குதலை துரிதப்படுத்த ஆரம்பித்தாங்க. நாங்களாம் சரணடைய முடியாது, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க அப்படின்னு அவங்க சொன்னதுக்கப்புறம் தாக்குதல் இன்னும் தீவிரமாச்சு. ரஷ்ய தரப்பு கெடு விதிச்சுது, யுக்ரைன் தரப்பு அந்த கெடுவை மிதிச்சுது. தேவையில்ல சரணடைய முடியாதுன்னு சொல்லிச்சு. ஆனால் இதில் சிக்கி தவிக்கிறது அந்த மரியுபோல் நகரில் இருக்க அப்பாவி மக்கள் தான். அதுவும் இந்த கான்ஃப்ளிக்டான ஜோன்ஸ் இருக்குல்ல இந்த மரியுபோல் பகுதியில், அங்கே மட்டுமே நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட யுக்ரைனிய மக்கள் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களால வெளியேறவும் முடியல. ஏன்னா இந்த காரிடாரை ஓப்பன் பண்ணுற விஷயம் கூட அங்கே பெருசாக இப்போ இல்லை. இந்த ஹியூமானிட்டேரியன் காரிடார் சொல்லுவாங்கள அந்த விஷயம். இதனாலே அந்த மக்கள் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் இப்போ முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்தா இந்த russia விட தன்னோட தாக்குதல் வீரியத்தை இன்னும் அதிகமாக்கியிருக்கா. இது எத்தனை பொதுமக்களோட உயிரை காவு வாங்க போகுது தெரியல. இதுக்கு முன்னாடி russia மேலே இருந்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, உக்ரைனில் இருக்க மருத்துவமனைகள் மேலே அதிகப்படியாக தாக்குதலை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு. போர் உங்களுக்கும் எங்களுக்கும் தான், உங்கள் நாட்டு ராணுவம் எங்கள் நாட்டு ராணுவத்துக்கு மட்டும்தான், இதில் எதுக்காக அப்பாவி பொதுமக்களை கொன்று குவிக்கிறீங்க அப்படின்ற மிகப்பெரிய கிளைமை தான் ரஷ்யன் கவர்மெண்ட் மேலே யுக்ரைன் கவர்மெண்ட் முன் வச்சுட்டு இருந்துச்சு. இப்போ அந்த கிளைம் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. என்ன நம்ம சொல்லியிருக்காங்க யுக்ரைன் தரப்பு, இப்போ இந்த russia வோட க்ரூஸ் மிசைல்ஸ் இருக்கும்ல, இதை வச்சு பள்ளிக்கூடங்களை தாக்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்க என்னங்க பாவம் பண்ணுச்சு? அதுவும் இல்லாமல் இப்போ காலியாக இருக்க பள்ளிக்கூடங்கள்லாம் இந்த அகதிகளை வெளியேற முற்படுவாங்க பார்த்தீங்களா, அந்த உள்ளூர் மக்கள் எல்லாம் தங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உள்ள அட்டாக்கை நடத்துனீங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பாக உயிரிழக்கும். இதை சார்ந்து இருக்க உள்ளூர் மக்கள் இருக்காங்களே அவங்களும் கொத்து கொத்தா இறப்பாங்க. இது போல் க்ரூஸ் மிசைலெல்லாம் வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடங்களை தாக்குற வேலையெல்லாம் ரஷ்ய ராணுவம் நிறுத்தணும் அப்படின்னு யுக்ரைன் ராணுவம் கிளைம் பண்ணுது. ஆஸ் யூஷுவல் ரஷ்ய ராணுவத்திட்ட கேட்டால் அவங்க சொல்கிற பதில், நாங்கள் பள்ளிக்கூடங்கள் மேலேயோ மருத்துவமனைகள் மேலேயோ தாக்குதல் நடத்தவே இல்லை, எங்களோட டார்கெட் முழுக்க முழுக்க இந்த வெஸ்டர்ன் மிஷினரிஸ் மேலேயும் யுக்ரைனிய ராணுவ நிலைகள் மேலேயும் மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே உயிரிழப்பு ஏற்பட்டுட்டு இருக்குல்ல, பொதுமக்கள் இறந்துகிட்டு இருக்காங்களே, இதுக்கு இப்போ வரைக்கும் யாருமே பொறுப்பேற்றுக்கல. இந்த ரெண்டு நாடுகளும் இல்லாமல், russia வும் இல்லாமல் ukraine உம் இல்லாமல் வேற எந்த நாட்டு ராணுவம் உள்ளே போந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு? உக்ரைனுக்குள்ள ராணுவ நடவடிக்கை ஒன்று நடக்குது அப்படின்னா அங்கே இருக்க மக்கள் பெரும்பாலும் பயப்படுறது பார்த்தீங்கன்னா அணுக்கதிர்வீச்சு சார்ந்து பயப்படுவாங்க. எங்கேருந்து அணுமின் நிலையங்கள் மேலே ஏதாவது தாக்குதல் நடத்தி அங்கேருந்து அணுக்கதிர்வீச்சு வெளிப்பட்டு நம்ம செத்துருவோமோ அப்படின்ற பயம். இன்னொரு பக்கம் இந்த ரசாயன தொழிற்சாலைகள் இருக்குல்ல, அங்கே இருந்து ஏதாவது லீக்கேஜ் நடந்துருமோ அப்படின்ற பயம். ஏன்னா இது துப்பாக்கி தோட்டம் அவங்களோட உடம்பை தொலைச்சோ ஏதாவது வெடிகுண்டு உங்கள் மேலே பட்டோ நீங்கள் வெடிச்சு சதறுவீங்கள, ஒரு செகண்டில் முடிஞ்சிடும். ஆனால் இந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸ்லேருந்து ஏதாவது லீக்கேஜ் ஆகிறதா இருக்கட்டும், இந்த அணுக்கதிர்வீச்சு அபாயத்துக்கு நீங்கள் உட்படுறதா இருக்கட்டும், அதெல்லாம் கொடுமை. ஒவ்வொரு செகண்டையும் உங்களை நரக வேதனைக்கு ஆழ்த்திட்டு அதுக்கப்புறம் தான் உயிரெடுக்கும். இதனால தான் யுக்ரைனிய மக்கள் உள்ள கான்ஃப்ளிக்ட் அப்படின்னா அஞ்சு நடுங்குவாங்க இது போல விஷயங்களுக்காக. நாம் எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தோமோ அந்த விஷயம் இப்போ நடந்திருக்கு. இந்த அணுமின் நிலையம் சார்ந்து எந்தவித அனர்த்தமும் இப்போ வரைக்கும் நடக்கலை. தாக்குதல் நடத்தப்படுச்சுன்னு சொல்லியிருக்காங்க, அங்கேருந்து அணுக்கதிர்வீச்சு எதுவுமே வெளிப்படலை இன்னும். ஆனால் இந்த சுமி நகர் இருக்குல்லங்க, அங்கே இயங்கிட்டு இருந்த ஒரு ரசாயன தொழிற்சாலை மேலே இப்போ தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அங்கே இருந்து அம்மோனியா வெளியாகியிருக்கு. இந்த அம்மோனியா லீக்கேஜ் அப்படின்றதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதோட தாக்கம் அந்த உயிரை பறிச்சிடும். இன்னைக்கு அதிகாலை நாலரை மணி அளவில் இந்த லீக்கேஜ் நடந்திருக்கு. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த குறிப்பிட்ட ஃபேக்ட்ரி இருக்கிற ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே இருக்க மக்கள் எல்லாரும் வெளியேறுங்க அப்படின்ட்டு அந்த குறிப்பிட்ட பகுதி மேயரே டைரக்டாக எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இருக்கிற தலைவலிகள் போதாதுன்னு பாவம் அந்த மக்களுக்கு இந்த தலைவலி வேற. ஏதோ ஒரு சின்ன லீக்கேஜ் ஆயிருக்கு, இதுக்கு எதுக்காக அங்கே இருக்க ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுல மக்கள் எல்லாரையும் வெளியே போக சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அமோனியா லீக்கேஜ்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. இது ஆக்சுவலாக காற்றில் கலந்துருச்சு அப்படின்னா, இந்த டஸ்ட் பார்ட்டிகல் அப்படியே கலந்து வருது அப்படின்னா எத்தனை நாட்கள் வரைக்கும் அதிலே இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு வாரம் வரைக்கும். ஏழு நாட்கள் அந்த காற்றுலேயே உழவிக்கிட்டு இருக்கும். அப்படி இது ஒவ்வொரு பகுதியாக கடந்து போக போக அந்த பகுதியில் இருக்க மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த கெமிக்கல் பேஸ்டு இரிட்டேஷன் இருக்குல்ல, அதை ஒவ்வொருத்தரும் சந்திக்க நேரிடும். அதுவும் நம்ம உடம்புலாம் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ், இதெல்லாம் சுத்தமாக தாங்கவே தாங்காது. அதுவும் இந்த குறிப்பிட்ட அமோனியாவோட பிரைமரி டார்கெட் எது தெரியுமா? நம்மளோட உடம்புல கண் இருக்குல்லங்க, இந்த பகுதி, மூக்கு, தொண்டை அண்ட் இந்த ஈரமான பகுதிகள் எங்கெங்கெல்லாம் உடலில் இந்த தோல் பகுதி இருக்குது பார்த்தியா, ஸ்கின் பேஸ் பண்ணி அங்கெல்லாம் இருக்கும் அந்த இடங்கள் ஃபுல்லாக. இந்த இடங்கள்லாம் அமோனியா படிய படிய நம்மளோட ஆயுள் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட வீடியோ கேமில் லைஃப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கான்செப்ட் தான் சொல்கிறேன். இது இன்னும் இன்டெப்த்தாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அமோனியா லீக்கேஜில் ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்கன்னா இருமல் ரொம்ப ஹெவியாக இருக்கும், மூச்சு திணறல் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்க்காத அளவுக்கு இருக்கும். இந்த ஆஸ்துமா வந்தவங்களாம் பார்த்துருக்கீங்களா, கிட்டத்தட்ட அந்த அளவு உங்களை கொண்டு போய் விட்டுரும். பார்வை கோளாறு ஏற்படும், ஒரு கட்டத்தில் உங்களுக்கு கண் பார்வை தெரியாமல் போயிடும். இந்த தாக்கம் அப்படியே கொஞ்சம் எலாபரேட் ஆகி நுரையீரல் இருக்குல்ல, அதில் அதிகப்படியான பாதிப்பு ஏற்படும். அப்புறம் அல்டிமேட்டாக மரணம் சம்பவிக்கும். ஒரே ஒரு அம்மோனியா லீக்கால் இவ்வளோ விஷயங்கள் அங்கே இருக்க மக்கள் ஃபுல்லாக ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ சொல்லுங்கள், ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே இருக்க மக்களை வெளியேற சொல்லியிருந்தால மேயர், இது எந்த அளவு சரியான முடிவுன்னு? இது வரைக்கும் அமெரிக்க துணை அதிபர் தரப்புல இருந்து மட்டும்தான் இந்த வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் அப்படின்ற ஒன்று போயிட்டு இருந்தாங்க, இந்த Ukraine Russia conflict சார்ந்து பேசுறதுக்காக. ஃபார் the first time அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இருக்கார்ல, அவர் வர இருபத்தஞ்சாம் தேதி போலந்து போறாருங்க.
ஏன்னா உங்களுக்கே தெரியும், அமெரிக்கா, போலந்து இந்த ரெண்டு நாடுகளுமே நேட்டோவில் முக்கியமான உறுப்பினர்களாக இருக்கிற நாடுகள். அதுவும் இல்லாமல் russia ukraine ஐ தாக்கிட்டு இருக்குல்ல, இந்த ukraine பார்டர் சேர்ற இடம் பார்த்தீங்கன்னா போலந்துக்கிட்ட போய் சேருது. போலந்து மேலேயும் ரஷ்யாவோட குண்டுகள் விடலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அபாய ஒளி சர்வதேச அரங்கில் இப்போ ஓங்கி ஒழிச்சிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை russia மட்டும் இந்த நேட்டோ நாடுகள் மேலே கையை வச்சிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், மூன்றாம் உலகப்போர் அப்படின்றத யார் நினச்சாலும் தடுக்கவே முடியாதுன்ற விஷயம். அந்த ஒரு ரிஸ்கான ஃபேக்டர் சூழ்ந்து நிற்கிற இந்த நேரத்தில் தான் ஜோ பைடனோட இந்த ஒரு பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் அமெரிக்க வெள்ளை மாளிகை தரப்புலேருந்து இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இது போல் ரஷ்யாவை எதிர்த்து எப்படி போரிடணும் இதை பற்றி பேசுறதுக்காக ஜோ பைடன் அங்கே போகலை. இந்த மனிதாபிமான உதவிகள் இருக்குல்ல, இதை எப்படி நம்ம யுக்ரைனிய மக்களுக்கு கரெக்டாக கொண்டு போய் வழங்குறது, இந்த ஹியூமானிட்டேரியன் காரிடாரை எப்படி நம்ம பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுறது, இது போல் விஷயங்களை பற்றி பேசுறதுக்கு மட்டும் தான் அவர் போகிறாரு. மற்றபடி பிரச்சனையை பெருசாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணலாம் இதை பற்றி அவர் பேச போகலைன்னு ஒயிட் ஹவுஸ் தெளிவாக சொல்லிட்டு இருக்கு. அவங்க ஓப்பனாக எதையும் சொல்லுவாங்களா என்ன? ஸோ இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.